சரிபார்க்கும் இடம். ஏசப்பா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாள்லையும் நீங்கள் கொடுத்த இந்த பணியை சரியாக ஞானத்தோடு செய்ய பலன் தாங்க. ஆமேன். யாருப்பா பரலோகம் செல்வோர் தகுதி சரிபார்க்கும் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய முதல் ஆளு? உள்ள வாப்பா வேகமா. வணக்கம் ஐயா. பிரைஸ் லார்ட் ஐயா. ஐயா அப்படின்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயான்னு சொன்னேன். இருக்கட்டும் இருக்கட்டும், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சரி, இங்கே வந்ததற்கான எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்கான்னு செக் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க ஐயா. All qualifications I am having. Sorry sorry, ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன், பதில் சொல்லுங்க. I am eagerly waiting. கேளுங்க ப்ளீஸ். ம் ம் என்ன ஓவர் கான்ஃபிடண்ட்டாக தெரிகிறாரு இந்த ஐயா. சரிங்க ஐயா, பரலோகத்திற்கு செல்வதற்கான முக்கியமான தகுதி நம்பர் 1, இயேசுவை கடவுள் என நம்புறீங்களா ஐயா? நம்புறேன்னு தான் நினைக்கிறேன் ஐயா. என்னது, நம்புறேன்னு நினைக்கிறீங்களா? சரி, தகுதி நம்பர் 2, இயேசு உங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார்னு நம்புறீங்களா ஐயா? அது வந்து அதையும் நான் நம்புறேன்னு தான் நினைக்கிறேன் ஐயா. ரொம்ப நல்லது. அடுத்து தகுதி நம்பர் 3, இயேசுவின் ரத்தத்தினால நீங்கள் சுத்தம் செய்யப்பட்டிருக்கீங்களா ஐயா? சுத்தம் செய்யப்பட்டிருக்கேன்னு தான் நினைக்கிறேன் ஐயா. நான் ஒன்று இப்போ சொல்லட்டுமா ஐயா? சொல்லுங்க ஐயா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பரலோகத்துக்கு போகிற தகுதி இல்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன் ஐயா. ஐயா, என்ன இப்படி சொல்கிறீங்க? தயவு செஞ்சு போயிட்டு அடுத்த ஆளை உள்ளே வர சொல்லுங்க. போங்க.
ச்சே, எதுக்கு எடுத்தாலும் நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு ஒரு முழு நிச்சயம் வேண்டாம். இப்படி இருந்தால் எப்படி பரலோகம் போக தகுதி பெற முடியும்? வாங்க, நீங்கள் தான் அடுத்த நபரா? உங்கள் தகுதியை இப்போ செக் பண்ணலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரமுங்கோ, ஸ்தோத்திரமுங்கோ. பரவாயில்ல, இவரை பார்த்தா தகுதி பெறுற ஆள் மாதிரி தான் தெரியுது. சரி, கேள்வியை கேட்போம். சரிங்க ஐயா. தகுதி நம்பர் 1, இயேசுதான் உங்கள் கடவுள் என்று நம்புறீங்களா? நம்புறேனுங்க ஐயா, நம்புறேனுங்க ஐயா. நல்லது. தகுதி நம்பர் 2, இயேசு உங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார்னு நம்புறீங்களா ஐயா? அதை நான் எப்படி நம்பாமல் இருப்பேனுங்கோ? நம்புறேனுங்க ஐயா. அவர் தான் என்னோட தப்புகளுக்காக தண்டனை அனுபவிச்சு எனக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தாரு. மீண்டும் 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். அது மட்டுமா, சீக்கிரமாக மறுபடியும் வந்து இந்த உலகத்தை விட்டு நம்மளை எல்லாம் மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரு. இது எல்லாத்தையுமே நான் முழு மனசாக நம்புறேனுங்க ஐயா. நல்லது நல்லது, இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க, எல்லாவற்றையும் நம்புகிறேன்னு. அப்பப்போ குடிக்கிற பழக்கம் உண்டாமே, அப்படியா? அது வந்துங்க ஐயா, மனசில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்போது லேசாக கொஞ்சமாக குடிச்சிட்டு வருவேனுங்க ஐயா. மற்றபடி நான் ரொம்ப நல்லவனுங்க ஐயா. அப்படியா? அப்போ கொஞ்சமாக குடித்தா அது பாவம் இல்லையா ஐயா? கொஞ்சமாக அப்பப்போ குடிக்கிறதுல என்ன ஐயா தப்பு இருக்குது? ஐயா, கொஞ்சமாக தான் குடிக்கிறேன், கொஞ்சமாக தான் புகையில போடுறேன், கொஞ்சமாக தான் பொய் சொல்கிறேன், கொஞ்சமாக தான் என் மனைவிக்கோ அல்லது என் கணவனுக்கோ துரோகம் பண்ணுறேன், கொஞ்சமாக தான் திருடுறேன், கொஞ்சமாக தான் தப்புகள் செய்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மன்னிச்சிருங்க ஐயா. கொஞ்சம் கூட பரலோகம் போக உங்களுக்கு தகுதி இல்லை. ஃபஸ்ட்டு போய் பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படுங்க. செய்த பாவங்களையே மறுபடியும் செய்யாமல் இருங்க. அதுக்கப்புறமா மோட்சம் போகிறதுக்கு தகுதி இருக்கான்னு வந்து செக் பண்ணுங்க. இப்போ கிளம்புங்க ஐயா. அடுத்த நபர் யாரு? உள்ள வாங்க சீக்கிரமா.
ஐயா பிரைஸ் லார்ட் ஐயா. வா தம்பி வா தம்பி, பரவாயில்லையே, இந்த சின்ன வயசுலையே பரலோகம் போகணும்னு ஆசையோட உன்னோட தகுதியை செக் பண்ண வந்திருக்கியே. சரி, தகுதிகளெல்லாம் செக் பண்ணிடலாமா? தகுதி நம்பர் 1, ஏசப்பா தான் உன்னோட கடவுள்னு நீ நம்புறியா தம்பி? ஆமாம் ஐயா, நான் நம்புகிறேன். ஏசப்பா தான் என் கடவுள் ஐயா. ஓகே, அடுத்த தகுதி நம்பர் 2, நீ செய்த எல்லா தவறுகளுக்காகவும் ஏசப்பா சிலுவையில் தண்டனையை அனுபவிச்சாங்கன்னு நீ நம்புறியாப்பா? எஸ் அங்கிள், நான் நம்புகிறேன். வெரி குட் வெரி குட் தம்பி. தகுதி நம்பர் 3, நீ செஞ்ச தப்புகளை எல்லாம் ஏசப்பா கிட்ட அறிக்கையிட்டு ஏசப்பாவோட ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கியா தம்பி? அப்சல்யூட்லி அங்கிள், நான் ஏசப்பாவோட ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கேன். சூப்பர் சூப்பர் தம்பி. இந்த சின்ன வயசில் நீ இப்படியெல்லாம் இருக்கன்னு கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு தெரியுமா இந்த அங்கிளுக்கு. சாரி சாரி, உங்கள் அம்மா வர்றாங்க, நீ சின்ன பையன்தானே, உன்னை பற்றி உங்கள் அம்மாக்கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்னா பரலோகம் போக உனக்கு தகுதி இருக்குன்னு இந்த ஃபார்மில் டிக் பண்ணிடுவேன் தம்பி, சரியா? அங்கிள், அம்மா கிட்டலாம் எதுக்கு அங்கிள், அதான் நானே எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேனே அங்கிள். அப்படி இல்லைப்பா, இரு இரு ஒரு நிமிஷம் இரு. வாங்கம்மா, நீங்கள் தான் இந்த தம்பியோட அம்மாவா? இப்படி ஒரு பையனை நீங்கள் பெற்றெடுத்து வளர்க்குறீங்க, நீங்கள் ரொம்ப பாக்கியவதிமா. சரிம்மா, உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை தம்பியை பற்றி கேட்டுக்கிறேன். தம்பியோட குணங்கள் பற்றி நீங்கள் சொல்லுங்கம்மா. ஐயா என்னத்தேன்னு நான் சொல்கிறதுங்க ஐயா, ஒரு கீழ்ப்படிதல் இல்லை வீட்டில். ஒரு வேலை செய்ய சொன்னால் துறைக்கு மூக்குக்கு மேலே கோவம் வந்துடும். இந்த வயசில் ஏன் என்னை திட்டுறான்னா இவனை பற்றி நான் என்னன்னு சொல்கிறதுங்க ஐயா. அது மட்டுமா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் கவனமாக உட்காந்து படிக்கிறதில்ல. எப்போ பார்த்தாலும் வெளியே போய் கண்ட கண்ட பசங்களோடெல்லாம் சுற்றின்னு இருக்கிறா ஐயா. இதில் மூட்டை மூட்டையாக போய் வேற சொல்கிறானுங்க ஐயா. அம்மா, சும்மா சும்மா என்னம்மா என்னையே சொல்லிகிட்ருக்கிற? நீ மட்டும் என்னம்மா எப்போ பார்த்தாலும் முழு நேரமும் எந்த டிவியில் எந்த சீரியல் போடுறாங்கன்னு டிவியை மாற்றி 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 நாள் ஃபுல்லாக அதையே தான் பார்க்குற. அதுக்கு மேலே எப்போ பார்த்தாலும் அப்பாவும் நீயும் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு மேலே பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டு ஆண்டி வீட்டுக்கெல்லாம் போய் என்ன கதை தான் பேசுவீங்களோ, ஊர் கதை உறவு கதைன்னு எல்லா கதையும் புரணி பேசிட்டு வரீங்க. என்னை மட்டும் ஒவ்வொன்றா அங்கிள் கிட்ட சொல்கிறீங்க? அங்கிள் நீங்களே சொல்லுங்கள் அங்கிள், ரெண்டு பேரில் யாருக்கு நிறைய தகுதி இருக்குது மோட்சத்துக்கு போக?
தம்பி, அம்மா, பாவம் செய்கிறதுல சின்ன பாவம் பெரிய பாவம் என்றெல்லாம் இல்லை. நீங்கள் உங்கள் பாவங்களையெல்லாம் ஃபஸ்ட்டு உணருங்க. அப்புறம் இயேசுக்கிட்ட அறிக்கை செய்யுங்க. பாவ மன்னிப்பை பெறுங்க. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக வாழுங்க. அதன் பின்பு உங்கள் தகுதியை செக் பண்ண வாங்க. இந்த நிலமையில நீங்கள் ரெண்டு பேருமே மோட்சத்துக்கு போக தகுதியானவங்க இல்லை. போயிட்டு வாங்க. சே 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 சே, இப்படியும் உணர்வு இல்லாமல் இருக்காங்களே. ஏசப்பா, நீங்கள் தான் ரட்சித்து மோட்சத்துக்கு வர தகுதியுள்ளவர்களாக மாற்றணும் ஆண்டவரே ஐயா. சரி, அடுத்த நபர் யாருப்பா? உள்ள வாங்க.
Hello uncle, praise the Lord uncle.
வாமா குட்டி பாப்பா, நீ மட்டும்தான் வந்திருக்கியா? உன் கூட யார் வந்திருக்கா?
இதோ எங்க அம்மா வந்திருக்காங்க அங்கிள். ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரமா ஸ்தோத்திரமா. சரிம்மா, மோட்சத்துக்கு போக தகுதிகள் இருக்கான்னு செக் பண்ணிடலாமா? சரி, நான் ஒவ்வொரு தகுதியாக கேட்குறத விட நீங்களே சொல்லுங்க, மோட்சத்துக்கு போக உங்ககிட்ட தகுதிகள் என்னென்ன இருக்குன்னு.
ஐயா, நாங்கள் இயேசுவை தெய்வமாக எங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் ஐயா. ஏசப்பா அவர் தேவனாக இருந்தும் மனுஷனா இந்த உலகத்துக்கு நமக்காக வந்தாரு. அவருடைய தூய்மையான இரத்தத்தை சிந்தி எங்களுக்காகவும் இந்த உலக மக்கள் எல்லாருக்காகவும் செய்த பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார்னு நாங்கள் நம்புகிறோம். அவர் உயிரோடு எழுந்தார்னு நம்புகிறோம். மீண்டும் சீக்கிரமாக வரப்போறாருன்னு நம்புகிறோம் uncle.
Very good, very good. இதெல்லாம் வருகிற ஒவ்வொருத்தரும் நல்லா கரெக்டாக தெளிவாக தான் சொல்கிறீங்க. சரி அம்மா, உங்கள் பொண்ணோட குணங்கள் எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கம்மா. அதே மாதிரி பாப்பா, உங்கள் அம்மாவோட குணங்கள் எப்படின்னு நீயும் சொல்லுமா.
என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்கய்யா. அவள் டெய்லி பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணுவா. எல்லாவற்றிலும் முதல் இடம் ஏசப்பாவுக்கு தான் கொடுப்பா. அதுபோல் நானும் இவளோட அப்பாவும் சொல்கிற எல்லா விஷயத்திலும் கீழ்ப்படிஞ்சு எங்களோட சொல் கேட்டு நடப்பா. வீட்டு வேலைகள்லையும் அவளால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு உதவி செய்வா.
படிக்கிற காரியத்துலேயும் கவனமாக கரெக்டாக இருப்பாள். எல்லார்கிட்டேயும் அன்பாக இருப்பாள். மொத்தத்தில் என் செல்ல பாப்பா ஏசப்பா சொல்லி கொடுத்த வழிகளில் நடக்கிற தங்க பாப்பா ஐயா. எங்கள் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள். அவங்க ரொம்ப நல்லவங்க. டெய்லி மார்னிங் சீக்கிரமாக எழும்பி ஏசப்பாவை தேடி பைபிள் ரீட் பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அடுத்து எல்லா வேலைகளையும் கரெக்டாக செய்வாங்க. அவங்க எனக்கு ஏசப்பாவை பற்றின கதைகள், பாடல்கள் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. பாடங்களையும் அவங்க தான் எனக்கு கற்றுக் கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. கோபப்பட்டு திட்டுனா கூட கொஞ்ச நேரத்தில் பாசமாக பேசிடுவாங்க. சுற்றி இருக்கிற வீட்டில் இருக்கிற அங்கிள் ஆன்ட்டி யாருக்காச்சும் ப்ராப்ளம்னா அவங்க கிட்ட பேசி ஏசப்பாவை பற்றி அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு வருவாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னை நல்லா கவனிச்சுப்பாங்க அங்கிள். நிறையா பேருக்கு நிறைய உதவி செய்வாங்க. நான் தப்பு பண்ணும்போது என்னை கண்டித்து சரியான வழியில் என்னை நடத்துவாங்க. இன்னும் நிறையா சொல்லலாம் அங்கிள். என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஜீசஸ் எனக்கு கொடுத்த கிஃப்ட் அங்கிள்.
ஆஹா ஆஹா, இதுவல்லவா இயேசுவின் ரட்சிப்பை பெற்று அதன்படி வாழ்கின்ற குடும்பம். இவங்க பேசும்போதே இவங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கொடுத்ததான சந்தோஷமும் சமாதானமும் நல்ல குணங்களெல்லாம் தெரிய வருது. நிச்சயமா உங்களுக்கு பரலோகம் செல்வதற்கான தகுதியை சரிபார்க்கின்ற இந்த இடத்துல தகுதி இருக்குன்னு சொல்லி இந்த ஃபார்மில் நான் கையெழுத்து போடுறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, நாங்கள் போயிட்டு வர்றோம். Bye uncle.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்மா, போயிட்டு வாங்கம்மா. டாட்டா பாப்பா. என்ன பிள்ளைகளா, பெற்றோர்களா, இதை பார்த்தீங்களே, உங்களை செக் பண்ணால் உங்களுக்கு பரலோகம் போகிறதுக்கு தகுதி இருக்குமா? யோசிங்க. யோசிச்சு அப்படி தகுதி இல்லைன்னு தெரிஞ்சா காலம் தாமதம் பண்ணாமல் உடனே பாவத்திலிருந்து வெளியே வாங்க. ஏசப்பா கிட்ட வாங்க. டெய்லி ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுக்கு உண்மையாகவே ரட்சிப்பை தர காத்துக்கிட்டு இருக்காரு. காசெல்லாம் எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையை ஏசப்பா கிட்ட கொடுங்க, அது போதும் போதும். அழகா உங்கள் வாழ்க்கையை மாற்றிடுவார் ஏசப்பா. வருவீங்களா? ஏசப்பாவுக்கு உங்களையே தருவீங்களா? போயிட்டு வரட்டுமா?
மோட்சம் செல்ல தேவை ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை தருபவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவை இன்றே உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள். மோட்சம் செல்ல தேவை ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை தருபவர் இயேசு கிறிஸ்து. மோட்சம் செல்ல தேவை ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை தருபவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவை இன்றே உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள். இயேசுவை இன்றே உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்.